Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக ஃபோன் மூலமாக எம்மிடம் தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்களின் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது, இந்த ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்னம் என்கின்ற 1ஆம் வீட்டுக்கும் களத்திரஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டிற்கும் உள்ள தொடர்பு என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, அதனுடைய உண்மை என்ன, அதனுடைய சிறப்பு என்ன என்று நிறைய அன்பர்களிடம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதை ஒரு வீடியோவாக தரலாம் என்று இந்த பதிவில் நாம் தருகின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம வீடு, ஜென்ம லக்னம் என்பது 1ஆம் வீடு என்று சொல்கின்றோம். அந்த ஜென்ம லக்னம் 1ஆம் வீடு என்பது ஒரு மனிதனுடைய நடை, உடை, பாவனை, உடல் தோற்றம், உடல் அமைப்பு, பிறவி குணங்கள் போன்றவற்றை எல்லாம் தீர்மானிக்கக்கூடியதாக, மொத்தத்தில் சொல்வதென்றால் அவனை பற்றி சொல்லக்கூடியதாக, அவரை பற்றி அவளை பற்றி சொல்லக்கூடியதாக அந்த லக்னம் அமையும், 1ஆம் வீடு அமையும். இந்த 7ஆம் வீடு என்பது களத்திரஸ்தானம், இல்லற வாழ்க்கை காட்டக்கூடியது. கணவன் மனைவி, அதாவது ஆண் என்றால் மனைவியையும் பெண் என்றால் கணவனையும் காட்டக்கூடியதாக அந்த 7ஆம் வீடு அமைகின்றது, திருமணஸ்தானமாக அமைகின்றது. இதற்கு 1ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டிற்குமான தொடர்பு என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய பெருமை என்ன, தத்துவம் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த 1ஆம் வீடு ஜென்ம லக்னத்திற்கு ஜோதிடத்தில் இன்னொரு ஒரு பெயர் இருக்கின்றது. அது அஸ்வக. அஸ்வக என்று ஒரு சொல். இதற்கு அர்த்தம் என்ன என்றால், not one's own, belonging to another. அதாவது எனக்கு சொந்தமானதல்ல, ஒருவனுக்குடைய உரிமையானதல்ல, மற்றவருக்கு உடைமையானது, மற்றவருக்கு உரிமையானது என்று அர்த்தம். அதுக்கு லக்ன வீட்டுக்கு. 7ஆம் வீட்டுக்கு ஸ்வக, ஸ்வக என்று ஒரு சொல். ஸ்வக இதற்கு அர்த்தம் என்னவென்றால் எனக்கு சொந்தமானது, எனக்கு உரிமையானது என்று அர்த்தம். இந்த ஒரு சொல் இந்த வீட்டுக்கு பிரித்து கொடுத்ததே ஜோதிட ரிஷி முன்னோர்களுக்கு எந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கையினுடைய தத்துவம் தெரிந்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அதாவது லக்னம் என்பது ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அவருக்கு சொந்தமானவர் கிடையாது. 7ஆம் வீடு யார் கல்யாணம் பண்ணிருக்காங்களோ, கணவனோ மனைவியோ, அவங்களுக்கு சொந்தமானவர். இப்போ ஒரு ஆண் இருக்கார் என்றால் அவர் அவருக்கு சொந்தமானவர் அல்ல, அவருக்கு உரிமையானவர் அல்ல. யாருக்கு உரிமை? மனைவிக்கு தான் அவர் மேலே உரிமை இருக்குது, மனைவிக்கு தான் அவர் சொந்தமானவர். அதே போல் ஒரு பெண் இருக்கார் என்றால் அவர் அவளுக்கு சொந்தமானவள் அல்ல, அவள் கணவனுக்கு உரிமையானவள், கணவனுக்கு சொந்தமானவள், அவளுக்கு தான் கட்டுப்பட்டவள். அதே போல் கணவன் மனைவி உறவு. ஆக ஒரு ஜென்ம லக்னம் என்பது அதற்கு சொந்தமானதல்ல, 7ஆம் வீட்டுக்கு சொந்தமானது. 7ஆம் வீடு என்பது தான் அதுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண் தனக்கு சொந்தமானதில்லை, தன் கணவனுக்கு சொந்தமானது. இதுதான் ஆண் ஜாதகத்திலையும். ஆக ஒருவன் தனக்கு சொந்தமானவனாக இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு சொந்தமானவங்களாக உரிமையுள்ளவங்களாக இருந்து வாழ்க்கையை நடத்தும் போது அந்த திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். இந்த 1ஆம் வீடு 7ஆம் வீடு என்பதை எதிர்முனை கயிறு என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். இந்த எதிர்முனை கயிறு என்றால், இப்போ நான் ஒரு கணவன், என்னுடைய மனைவி என்றால் நான் ஒரு கயிறை பிடித்து கொண்டிருக்கிறேன், மனைவி அந்த பக்கம் எதிர்நிலையில் ஒரு கயிறை பிடித்து கொண்டிருக்கிறார். இரண்டு பேருமே அந்த கயிறை அதிகமாகவும் முறுக்கவோ அதிகமாக இழுக்கவும் கூடாது. ஆனால் கயிறை பிடித்திருக்க வேண்டும். யாரும் கயிறை விட்டுவிடவும் கூடாது. விட்டுவிட்டால் ஒருத்தர் பிடித்திருந்து பிரயோஜனம் இல்லை. அதே போல் இரண்டு பேரும் வேகமாக இழுத்து அவரை நான் ஜெயிக்க வேண்டும், என்னை அவர் ஜெயிக்க வேண்டும் என்று கயிறை வேகமாக ஒரு பக்கம் இழுத்தோம் என்றால் அவரும் கீழே விழுந்து விடுவார், அல்லது இவர் கீழே விழுந்து விடுவார். அதே போல் ஓவராக அதிகமாக முறுக்கி விடவும் கூடாது, அதுவும் பாதிப்பை கொடுக்கும். ஆக இந்த எதிர்முனை கயிறு என்று சொல்வார்கள் 1ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும். இந்த எதிர்முனை கயிறு என்று சொல்வதற்கு இன்னொரு ஒரு அர்த்தம் இருக்கின்றது. என்ன என்றால், செவ்வாய் பகவானை காலபுருஷ தத்துவப்படி லக்னத்திற்கு வீடாக சொல்வார்கள். அதற்கு கொஞ்சம் எதிர்குணம் கொண்ட சுக்கிர பகவானை 7ஆம் வீட்டிற்கு காலபுருஷ தத்துவப்படி அதிபதியாக கொள்வார்கள். அதாவது செவ்வாய் என்பது ஆளுமை திறன், அதிகாரம், அடக்கி ஆளக்கூடிய பலத்தை கொடுக்கக்கூடியது, நிர்வாக பலத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிர பகவான் அன்பு, பாசம், காதல், காமம் போன்றவற்றை கொடுக்கக்கூடியவர். இந்த எதிரெதிர்முனையாக இதையும் அமைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு இல்லறத்தை நடத்தக்கூடிய கணவன் மனைவிக்கு ஆளுமை திறன், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே ஆளுமை திறன், அதிகாரம், உரிமை, நிர்வாகம், குடும்பத்தை கட்டி அமைப்பது, இது போன்ற விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். பெண்ணுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். வீட்டுக்குள் இருந்தாலும் அந்த குடும்பத்தை கட்டி அமைப்பது பெண்தான். ஆண் சம்பாதிப்பதால் மட்டுமே அவர் வீட்டை கட்டி அமைப்பவர் அல்ல, குடும்பத்தை கட்டி அமைப்பவர் அல்ல, அவருடைய நிர்வாகத்தை மெயின்டைன் பண்ணக்கூடியவர் அல்ல, பெண்ணும் தான். அதே போல் பெண்ணுக்கு ஆணும் தான். ஆக காதல், அன்பு, பாசத்தை, நேசத்தை காட்டக்கூடியவராக சுக்கிரன் இருக்கிறார். வெறும் நிர்வாகம், வெறும் ஆளுமையும், வெறும் அதிகாரமும் இருந்தால் போர் அடிக்கும் marriage life. So marriage life வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக, குஷியாக, குதூகலமாக இருக்கணும் என்றால் இந்த அன்பு, பாசம், காதல், நேசம், காமம் போன்றவை இருக்க வேண்டும். அதற்கு தான் அதற்கு எதிர்முனையாக சுக்கிரன் கயிறு இருக்கிறது. ஆக இந்த செவ்வாய் சுக்கிரன் கயிறை அந்த மாதிரி தான் காலபுருஷ தத்துவப்படி அமைத்திருக்கின்றார்கள். அதே போல் ஒருவர் ஜாதகத்தில் எது ஜென்ம லக்னமாக அமைந்தாலும் அதற்கு 7வது வீடு அது எதிர்முனை கயிறாகும். அது நான் முதலே சொன்னது போல் அதிகமாக இழுத்து விடவும் கூடாது, அதிகம் முறுக்கி விடவும் கூடாது, விட்டுவிடவும் கூடாது. விட்டுவிட்டாலும் பிரயோஜனம் இல்லை. அதாவது வேதத்தில் சொல்வார்கள், சன்னியாசிக்கு, ஞானிக்கு அவர்களுக்கும் மனைவி இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன மனைவி அப்படின்னு கேட்டோம்னா தனிமை தான் அவருக்கு மனைவி என்று சொல்வார்கள். ஏன்னா அவருக்கு எதிரில் நின்று பிடிக்கிறது கயிறே இல்லை. ஸோ இல்லறவாதி என்பவன் எதிர்முனை கயிறோடு விளையாடக்கூடியவன். சரியாக பிடிக்க வேண்டும், அவங்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும், நாமும் கரெக்டாக வைத்திருக்கணும். ரொம்ப இழுத்து பிடிச்சா அவங்கள கீழே தள்ளிடக்கூடாது, நாமளும் அதிகமாக போய் கீழே விழுந்துடக்கூடாது, கயிறை விட்டுவிடவும் கூடாது.
இது போன்ற ஒரு சரியான முறையில் அந்த கலவையில் அது அமைய வேண்டும். அதற்காக தான் அந்த 1ஆம் வீடு 7ஆம் வீடு எதிர்முனை கயிறு என்று சொன்னார்கள். செவ்வாய் சுக்கிர பகவானை அதற்கு அதிபதிகளாக 1ஆம் வீட்டுக்கு செவ்வாயும் 7ஆம் வீட்டிற்கு சுக்கிர பகவானையும் அமைத்து கொடுத்தார்கள். 1ஆம் வீட்டிற்கு நான் சொன்னது போல அஸ்வகா, உனக்கு உரிமையானவன் கிடையாது, நீ உன்னுடைய மனைவிக்கு உரிமையானவன், உனக்கு உரிமையானவள் கிடையாது, நீ உன்னுடைய கணவனுக்கு உரிமையானவள் என்பதை அஸ்வகா என்று. ஸ்வகா என்றால் அந்த மனைவிக்கு தான் உடமையானவன், கணவனுக்கு தான் உடமையானவன் என்றதை ஸ்வகா 7ஆம் வீட்டிற்கு சொல்லி இந்த 1 7ஆம் வீட்டினுடைய தத்துவத்தை நமது ஜோதிட ரிஷி முன்னோர்கள் எடுத்துரைத்துள்ளனர். நமது ஜோதிடத்தில் மட்டுமல்ல, நமது சாஸ்திரத்திலும் கூட இருக்கக்கூடிய வழக்கத்தையும் ஜோதிடத்தையும் இணைத்து நான் சொல்வேன். அதாவது ஒரு கணவனுடைய ஜாதகத்தில் 12 வீடு என்றால் மனைவியினுடைய ஜாதகத்தில் 12 வீடு ஜென்ம ஜாதகத்தில் அமைந்திருக்கிறது என்றால் இது ரெண்டும் சேர்த்து 24 வீடு. தாலி சரடு தாலி கயிறு என்று நாம் கட்டுகின்றோம். அதில் ஒரே ஒரு நூல் அமைப்பில் அமையாது, பல நூல்கள் சேர்ந்து முறுக்கி அமைக்கப்பட்டதாக தான் அந்த தாலி சரடு இருக்கும். அதில் கூடிய ஒவ்வொரு நூலும் இந்த ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடு போல் குழந்தை பாக்கியம் நல்ல விதமாக அமையணும், அதே போல் குழந்தைகளுக்கு கல்வி, அதே போல் ரெண்டு பேருக்குள்ளேயும் கோபதாபங்கள் இல்லாத வாழ்க்கை, தாம்பத்தியம் நல்ல விதமாக நடக்க வேண்டும், பொருளாதார தேவைகள் பூர்த்தியாக வேண்டும், மற்றவருடைய உணர்வை கணவன் மனைவியோட மற்றவங்களுடைய உணர்வை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இதெல்லாம் ஒரு ஒரு நூல் போல், இதெல்லாம் ஒரு ஒரு வீடு காட்டக்கூடியது. இந்த 2 2 12 என 24 வீடுகளும் நன்கு விதமாக அல்லது பெரும்பாலான வீடுகள் நன்கு விதமாக அமைந்தால் அந்த இல்லற வாழ்க்கையாகப்பட்டது இனிமையானதாக அமைக்கப்பட்டதாக அமைகின்றது. ஆக ஜோதிடத்திலும் இந்த 1ஆம் வீடு 7ஆம் வீடினுடைய முக்கியத்துவத்தை தெரிகின்றோம். அந்த ஜோதிடத்தில் அமைகின்ற முக்கியத்துவத்தை மட்டுமல்லாமல் ரிஷி முன்னோர்களும் இந்த தாலி சரடு தாலி கயிறை அமைத்து கொடுத்த விதத்தில் கூட அந்த இருவருக்கும் உள்ள நூல் ஒற்றுமையை படிதான் அந்த வாழ்க்கை அமையும் என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். ஆக 1ஆம் வீடு 7ஆம் வீட்டினுடைய உண்மை தத்துவம் சிறப்பு பெருமைகளை சிறிய அளவில் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இனி வர காலகட்டங்களில் இதை பற்றி நாம் விரிவாக பார்க்க முடிந்தால் பார்க்கலாம்.